கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மை சரிக்கட்டுவார் என்றான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் தாவீது அவர்கள் அவர் அவர் பையன் அப்சலோமால் விரட்டப்பட்டு எருசலேம் விட்டு வெளியே போகும்போது ஒருவர் வந்து அவருடைய ரொம்ப தூசிக்கார். நீ வந்து ரத்த பிரியன்னு சொல்லிட்டு ரொம்ப அவரை வந்து கெட்டா ரொம்ப ஒரு தவறுதல் தூசித்துட்டு இருக்கும்போது அவருடைய கூட தாவீதோடு பெரிய சேனை இருக்குது. இஸ்ரவேலோட பிரதான சேனை அவர் கூட இருக்குது. அப்போ அவங்க கேட்குறாங்க, கொன்று போட்டுடலாமா இவரை, ஓவர் பேசிட்டு இருக்காங்க, கொன்றுடலாமா அப்படின்னு சொல்லும்போது அவர் கர்த்தர் அவர் தாவீது சொன்ன ஸ்டேட்மெண்ட்ல தான் இது. அவனை பேசிட்டு அவன் கர்த்தர் அனுபவிச்சிருக்காரு. அவர் தாவீது சொன்ன என்ன சொல்லுவார்னா, அவன் பேசிட்டு அவன் அதன் நிமித்தமாக கர்த்தர் என்னோட எனக்கு நன்மை செய்வார். அதாவதுன்னா நம்மளுடைய சிறுமையில இருக்கேன், நான் நான் என்னுடைய ப குறைகள்ல இருக்கேன், அவன் ஏசுறான், திட்டுறான், என்னை சிறுமைப்படுத்துறான், இதன் நிமித்தமாவது கர்த்தர் வந்து என்னுடைய என்னுடைய பாவங்களை என்னை மன்னித்து என்னோட சிறுமையை நீக்கி ஆசீர்வதிப்பார் அப்படின்னு கேட்பான். அதே மாதிரி தான் பைபிளை பார்த்தீங்கன்னா அதுக்கு பரவுற காலங்களில் தாவீது மறுபடியும் ராஜாவாகிறார். அவருடைய சந்நிதி ஆஹ் இஸ்ரேல் ஆளுது, இயேசு கிறிஸ்து வர்றார். தாவீதை கர்த்தர் இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னு பைபிள்ல போட்டிருக்கோம். இருதயத்துக்கு ஏற்றவன் கர்த்தர்னா அவருடைய விசேஷத்து குணம். ஏன்னா பாவங்கள் எல்லா செய்யாத பரிசுத்தமான இயேசு கிறிஸ்து பூமியில் வந்தாலும் பரிசுத்த பரிசுத்த தெய்வம். மனுஷன் எல்லாமே ஒரு காலத்துல விழுந்திருப்பாங்க, எந்திரிச்சிருப்பாங்க. ஆனா த யாருமே தன் தவறுன்னு சொல்ல முடியாது. தப்பு செஞ்சான்னு சொன்னா யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா தாவீது அவர் பார்த்தீங்கன்னா தன் தவறுன்னு சொல்லும்போது அப்படி சரண்டர் ஆயிடுவார். ஆமா ஆண்டவரே, நான் த பாவம் தான்ப்பா. அதே மாதிரி ஒரு கஷ்டம் வரும்போதும் இந்த கஷ்டத்துக்கு காரணமா நான் ஏதாவது சிறுமை இருந்தாலும் என்னை மன்னிங்க, எனக்கு நன்மை செய்யுங்க, அந்த சிறுமித்தமா எனக்கு நன்மை செய்யுங்க ஆண்டவரேன்னு தன்னை தாழ்த்திடுவார் கர்த்தருடைய சமூகத்துல. அது மாய்மாலமான தாழ்மை இல்லாம முழுமையான ஒரு தாழ்மையா இருக்கும். அதான் கர்த்தர் இருதயத்துக்கு கேட்டவன். இந்த வேலையிலுமே நம்மள ஏதாவது ஒரு சிறுமையின் காலத்தை தாண்டிட்டு இருப்பீங்கன்னா அந்த மெசேஜுக்கு யாராவது ஏதாவது ஒரு விஷயத்துல, படிப்பு விஷயத்துலயோ, வேலை காரியங்களோ, பொருளாதாரத்திலேயோ, ஆரோக்கியத்திலேயோ ஒரு சிறுமையை நோக்கி, ஆனா நான் இப்படிலாம் இருந்தேன், ஆனா இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை, ஒரு செல்லா காசு மாதிரி ஆயிட்டேன் அப்படின்னு ஒரு சிறுமையில நீங்க போயிட்டு இருப்பீங்கன்னா இன்னைக்கு கர்த்தரை தூசிட்டு இருங்க. கண்டிப்பா இந்த சிறுமித்தம் யாராவது இந்த சிறுமையில உங்களை தூசிருந்தாலோ உங்களை ஏதாவது விஷயம் நடத்திருந்தாலோ நீங்க கர்த்தரோடு ஜெபிங்க. கண்டிப்பா அந்த சிறுமித்தமா தாவீதை மறுபடியும் ரட்சித்த தேவன், தாவீதின் அந்த அழ தாவீதுடைய ஸ்தானத்தை மறுபடியும் உயர்த்தின தேவன் உங்க வாழ்க்கையை கண்டிப்பா உயர்த்துவார். ஏதாவது குறைகள் இருந்தாலும் தேவன் மன்னிப்பார். நம்ம நீங்க வாயில அறிக்கை பண்ணுங்க, ஏதாவது பாவங்கள் மன்னி அறிக்கை அறிக்கை பண்ணி ஜெபிங்க, தன்னை தாழ்த்துங்க. கண்டிப்பா அந்த பூமியில எல்லாவற்றிலுமே நீங்க சிறுமையை அனுப்பித்து எல்லா காரியத்தையும் ஜெயித்து தருவார். பூமியில சாட்சி வாழ் தருவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார், அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். அர்ப்பணிப்பு தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.